மீனா ரொம்ப கோவமாகவும் ஒரு குழப்பத்துலையும் வீட்டுக்கு நேரட்டாக கிளம்பி போகிறாங்க. அங்கே போனோன்னு ரோகிணி இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு கூப்பிட்றாங்க. அப்போ முத்துவும் மீனா பார்த்தோன்னே, வா மீனா, நீ வருவேன்னு எனக்கு தெரியும், வா மீனா வா மீனான்னு சொல்லி சந்தோஷமாக சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு கரெக்டாக வந்து ரோகிணியும் உள்ளேருந்து வெளில வராங்க. ஏன் மீனா என்னாச்சு, மறுபடியும் திரும்ப வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏன் பரலம்மா மீனா இங்கே வரக்கூடாது, அவளுக்கு முழு உரிமை இருக்குது இங்கே வர்றதுக்கு, அவள் வரக்கூடாதுன்னு நீங்கள் எதுக்கு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை முத்து, அவர் வந்து அவங்க வந்து உங்ககிட்ட கோச்சுட்டெல்லாம் போயிருந்தாங்க, அதை திடீர்னு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பரலரம்மா, அவள் ஏதோ கோச்சிட்டு என்கிட்ட போயிருக்கானா, அவள் திரும்ப வந்துடுவா, அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இருக்குது, தேவையில்லாமல் என்னமோ அவள் என்னமோ வரவே மாட்டாங்கிற மாதிரி நீங்கள் நடந்துட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரியில்லை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு இருங்க உங்க நீங்கள் எல்லாம் அப்புறமேல் பேசலாம், நான் பேசுகிறத ஃபஸ்ட்டு கேளுங்க, இந்த விஷயத்தை சொல்கிறது எல்லாரும் கேளுங்க, எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. என்ன இவ வந்து வராதுமே எல்லாத்தையும் வர சொல்லி சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி முத்து நினச்சிட்டு, ஏ பழக்குரல் ரவி எல்லாருமே வாங்க, அம்மா அப்பா எல்லாருமே வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு முத்துவும். எல்லாரும் வந்துடுறாங்க. ஏம்மா என்னமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அண்ணாமலை சொல்கிறாங்க. மாமா ஃபஸ்ட்டு என்னைய மன்னிச்சிருங்க, இந்த பத்து நாளாக உங்கள்கிட்ட ஒரு பெரிய உண்மையை நான் மறைச்சிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா மீனா பொய்யெல்லாம் நீ சொல்லவே மாட்டியே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ உடனே விஜயா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் பொய்யெல்லாம் அவள் சொல்ல மாட்டாதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பேசுகிறாங்க. சொன்னாலும் சொல்லாட்டி என் மருமகவை போய் பேச மாட்டாதாண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஐயோ உங்களுடைய ம உங்களுடைய நம்பிக்கை எல்லாத்தையும் நான் கெடுக்கிற மாதிரி நான் பொய் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா நடந்தது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அண்ணாமலை கேட்குறாங்க. இல்லை இந்த ரோஹிணி இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறப்ப எங்கே அவங்க வீட்டுக்காரர் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப மனோஜ் உள்ளேருந்து இப்போ வெளில வராரு. எதுக்கு என்னை கூப்பிட்டுட்டு இருக்க, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. டேய் மரியாதை கொடுத்து பேசுடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து முத்துவும் ச சேர்றாரு. அப்போ வந்துட்டு உங்கள் சண்டையெல்லாம் அப்புறமேல் வச்சுக்கலாம், நான் ஃபஸ்ட்டு சொல்ல வந்த சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்கிறாங்க. என்ன சொல்லணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லைதான் உன் பொண்டாட்டி இருக்கா இல்லை, அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஆத்தங்கரையில் பார்த்த விஷயத்தையும் ரோஹிணி பற்றின எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. மீனா கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு ரோஹிணி பேசுறதுக்கெல்லாம் வாயடைக்க பார்க்குறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற விஜயா, ஏய் அவள் என்னமோ சொல்லிட்டு இருக்கிறா, நீ என்னமோ சொல்லாதேன்னு சொல்லிட்டு இருக்கிற, என்னடி நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி பற்றி உண்மை தெரிய தெரிய விஜயாவுக்கு செமையாக கோவம் வந்துட்டு கேட்குறாங்க. அத்தா நான் சொல்கிறதெல்லாம் கேளுங்க, இதுதான் உண்மை, அவங்க நம்ம குடும்பத்தையே ஃபுல்லாகவே ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற அண்ணாமலை என்னம்மா சொல்கிற, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க மாமா, இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சதுலேருந்து என்னால் சாப்பிட முடியல, தூங்க முடியல, என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல, இதுக்கு மேலே உண்மையை நான் மறைக்கணும்னு எனக்கு தோணவே இல்லை, அதனால தான் எல்லாத்தையும் சொல்லணும்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன், இதுதான் உண்மை, இதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிவு எடுப்பீங்களோ எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ இப்போ மட்டும் ஏன் வந்து சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லை நான் பார்வதி ஆண்டி வீட்டில் நான் வந்துட்டு பூ கொடுக்க போனேன், அவங்க ஸ்டோரி சொல்லிட்டு இருந்தாங்க, அப்போ தான் அவங்க பொய் சொல்லவே கூடாது, ஒரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய், இன்னொரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய், வாழ்க்கையே பொய்யா மாறிடும், அதனால தான் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தப்போ எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக போச்சு. இவங்க பண்ண தப்புக்காக நாம எதுக்கு வந்துட்டு நம்மளை நம்புறவங்ககிட்ட நம்ம போய் பேசணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் அப்படியே நேராக கிளம்பி இங்கே தான் வந்தேன், வந்து இந்த விஷயத்தெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்துட்டு விஜயாவுக்கு செமையாக கோவம் வருது. ஏண்டி என்னையெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, எத்தனை பொய் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. இங்கே பாருங்க ஆண்டி, அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து பேச ஆரம்பிச்சுறாங்க. ஓ பண்ணுறதப்பெல்லாம் பண்ணிட்டு ஏ எதிர்த்து வேற பேசுவியடி நீ ஏ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து அடிக்கிறாங்க. இங்கே பாருங்க ஆண்டி, நான் திரும்ப சொல்கிறேன், உங்கள் மரியாதை காப்பாற்றிங்க, நீ அடிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடிக்காம உன்னை என்ன கொஞ்சுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, எதா இருந்தாலும் மனோஜ் கேட்கட்டும், நீங்களாம் கேட்கணும்னு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜ் நான் தப்பு பண்ணிட்டு இருந்தா இல்லைன்னு சொல்ல, நான் உன் மேலே வச்சிருந்த பாசத்தாலையும் ஆசையினாலையும் உங்களோட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் அப்படி பண்ணிட்டேன். நீ வந்து என்னைய தப்பாக நினைக்காத, நீ ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விளையாடுறியா, நீ பார்த்தா உனக்கு என்ன கிறுக்கு மாதிரி தெரியுதா? ஏற்கனவே ஒருத்தி என்கிட்ட இருபத்தேழு லட்ச ரூபாய் ஏமாற்றி எடுத்துகிட்டு போனது மட்டும் இல்லாமல் என்னை நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டா, அவளுக்கு உனக்கு என்ன வித்தியாசம் இருக்குதுன்னு நினைக்கிறேன் நீ ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் நீ பேசுனதெல்லாம் போதும், இதுக்கு மேலே நீ எதுவும் பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மனோஜ் இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ வேறு எப்படி பேச சொல்கிற, நான் உன்னை என்னமோ நினச்சேன், ஆனால் இப்படி நம்ப வச்சு நீயும் கழுத்தறுப்புன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற விஜயாவும் சொல்கிறாங்க, இங்கே வேறு ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்காது, பொட்டி படிக்க தூக்கிட்டு வெளில ஓடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அண்ணா அண்ணாமலை உடனே ஏன் கொஞ்சம் அமைதியாக இரு, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னங்க இவகிட்டெல்லாம் போய் பேச்சு வேண்டி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு ஏமா உனக்கு கொஞ்சம் கூட வந்து கூச்சமாகவே இல்லையா, ஒரு குடும்பத்தையே ஏமாற்றி நம்ப வச்சு கழுத்தெடுத்திருக்க, அது மட்டும் இல்லாமல் மீனா உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் வெளியிலவே சொல்லவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவளையும் சேர்த்து மிரட்டி வச்சிருந்துருக்கிற நீ என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ, எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ பேசிட்டு இருக்கிறப்ப வந்துட்டு மீனா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாமா, இவங்கெல்லாம் சொன்னாலும் திருந்த போகிறதில்ல, அந்த குழந்தை பையனை வந்துட்டு வாழ்க்கையை பற்றி யோசிச்ச யோசிச்சேன்னு சொல்லிட்டு என்னை அதுக்கப்புறம் பிளாக்மெயில் தான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு உடனே முத்துவுக்கு இதெல்லாம் கேட்டுட்டு அப்படி ஒரு நிமிஷம் பேசாமே இருக்காரு. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, ஏமா நான் இவ்வளோ நடந்திருக்கு, நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்திருக்கலாம்ல, இந்த பார்லர் அம்மா நான் உண்டு இல்லைன்னு பண்ணியிருந்திருப்பேன்ல, நீ எதுக்கு வந்துட்டு கஷ்டப்படுத்திட்டு உன்னையும் கஷ்டப்படுத்துறது இல்லாமல் எதுக்குடா சண்டை போட்டான்னு கூட தெரியாமல் நான் உட்காந்து மண்டை உடச்சிட்டு இருந்திருக்கேன், எனக்கு அப்பவும் தெரியும் ஏதோ காரணமாக தான் வந்து இப்படிலாம் பண்ணியிருக்கா, ஒரே மர்மமாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ தான் எனக்கு எல்லா விஷயமே புரியுது, எதுக்கு மீனா நீ உன்னை சங்கடப்படுத்திட்டு இருக்கிற, இந்தம்மா பார்லர் அம்மா பண்ண வேலைக்கே அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இல்லைங்க நீ நீங்கள் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மன்னிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீ என்கிட்ட அப்பயே நீ சொல்லியிருந்திருக்கலாம், இதை உண்டு இல்லைன்னு நான் பண்ணியிருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற அண்ணாமலை, டேய் கொஞ்சம் அமைதியாக இருடா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க பேசிக்கிற பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு என் பையனோட வாழ்க்கையே வந்துட்டு முழுக்க போட்டு வச்சிருக்கிறா, இவகிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு உடனே மனோஜ் வந்துட்டு கோவமாக வந்து உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு இன்னும் வீட்டுக்கு வாங்க, என்னை ஏமாற்றி ஒருத்தி கல்யாணம் பண்ணிடுறா, இன்னும் ஏமாற்றிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி விட்றாங்க. அங்கே போலீஸ் ஸ்டேஷனும் வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஆளுகளும் வந்துடுறாங்க. வந்தோன்னு வந்துட்டு எதுக்கு மனோஜ் இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பின்ன நீ பண்ணதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், இனிமேல் என் கண்ணு முன்னாடியே நிற்காத, என் மூஞ்சி மூலியம் முழிக்கக்கூடாது நீ அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ மட்டும் என்ன ஒழுங்கா என்ன, ஏற்கனவே ஒரு பொண்ணோட குடும்பம் நடத்தணும் வந்தானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரோகிணி இப்படியெல்லாம் பேசுகிற, நீ இப்படி பேசுவேன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீ மட்டும் வந்து என்னை இப்படியெல்லாம் பேசுகிற, உன் மேலே நான் பாசத்தை வச்சு தான் வந்துட்டு உங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசையில தான் வந்தேன்னு சொல்கிறேன், அதை புரிஞ்சுக்காம மற்றவங்களாம் தான் பு புரிஞ்சுக்காம பேசுகிறாங்க, நீ வந்து இப்படி பேசுகிற என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு என் பையன் மேலே நீ தப்புன்னு சொல்லி வேறு சொல்லுவியே நீ அப்படிங்கிற மாதிரி விஜயா வந்து கடுப்பாகி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, உங்கள் வீட்டை நான் வந்து எதுவும் நான் பேச தயாராக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்கிட்ட பேச தயாராக இல்லையா, அப்புறம் என்ன உனக்கு, நீ என்கிட்ட பேசாமல் வேறு யார்கிட்ட பேசுவ நீ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க நான் வந்து மனோஜ்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கிறேன், உங்கள்கிட்ட நான் பேச தயாராக இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் பேசுகிறாங்க. இதை பார்த்துட்டு வந்துட்டு விஜயாவுக்கு அப்படியே செமையாக கடுப்பாகுது. இங்கே பாரு உங்கள்கிட்ட எல்லாம் பேசணுன்ட்டு எனக்கு அவசியமே கிடையாது, அவன் சொன்ன மாதிரி போலீஸ்காரங்க வந்துட்டாங்களே, போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்பி என்ன போ, உனக்கு அப்போ தான் உனக்கெல்லாம் புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மனோஜ் சொன்னால் கேளு மனோஜ், நான் வந்து எதுக்காக வந்து பண்ணல, உன்னை கல்யாணம் பண்ணிட்டு உன் கூட சந்தோஷமாக இருக்கணும், உன்னையும் சந்தோஷமாக வச்சுக்கணும்னு தான் நினச்சி நான் பண்ணேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சிரு, அதுக்காக வந்துட்டு என்னை வந்து உன் வாழ்க்கையிலேருந்து தூக்கி போடணும்னு நினைக்காத, தயவுசெய்து கொஞ்சம் யோசிச்சு பாரு யோசிச்சு பாருன்னு கதற கதறன்னு கதறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே பாரு, நீ என்ன அழுதாலோ புலம்புனாலோ எனக்கு உன் மேலே எந்த ஒரு சாஃப்ட் கார்னரும் வராது, என்னை ஏமாற்றி நம்ப வச்சு கழுத்து வச்சு நடத்திருக்க, என்னால் இதை எப்படி ஏற்றுக்கிட்டு வாழ முடியுது கூட என்னால் தெரியல, ஏன் இவ்வளோ தூரம் பண்ணிட்டு இப்போ வந்து மறுபடியும் வந்து நீலுக்கு நீர் வடிச்சிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மனோஜ் நீ அப்படி பேசுகிற அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் நான் தான் உங்ககிட்ட பேசுகிறேன். ஏன் எப்போ பார்த்தாலும் சொல்லுவீல்ல பொய்யே பேசக்கூடாது, ஏன் ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் எந்த ஒரு உண்மையும் மறைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கீங்க, உன்னை நான் என்ன பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற முத்து சொல்கிறாங்க, ஏன் பார்லரம்மா உனக்கு அம்மா உயிரோடு இருக்காங்க, இல் இருந்துமே வந்துட்டு அம்மா இறந்துட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் பையனை பெற்றுட்டு பையன் வாழ்க்கை எப்படி போனாலும் என்ன, அவனை கொண்டு போய் ஹாஸ்டலில் விட அங்கே விட இங்கே விட, நீ மட்டும் நல்லா இருக்கணும்னு நினச்சிருக்கீ, இதில் வேறு பையன் நல்லா இருக்கணுங்கிறக்காக அப்படி பண்ணேன்னு வேற ஒரு டைலாக் பேசுறியே, எந்த விதத்தில் நீ நல்லா இருக்கணும்னு நினச்சிருந்தா இப்படிலாம் பண்ணுவியா? பையனுக்காக வாழ்க்கை ஃபுல்லாக வந்துட்டு அவனுக்காக நீ ஓடி இருந்திருப்ப, இப்படி வந்துட்டு இன்னொரு வாழ்க்கையை அமைச்சுக்கணும்னு நீ நினச்சிருக்கவே மாட்டே. எந்த ஒரு பெத்த அம்மாவும் வந்துட்டு சொ பெண் பண்ணாத வேலை பையன்கிட்ட வந்துட்டு ஆன்ட்டின்னு கூப்பிடுன்னு சொல்லி சொல்கிறது, அதை நீ பண்ணியிருந்திருக்கிற, இப்படியெல்லாம் உனக்கு ஒரு வாழ்க்கை தேவையா சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க முத்து, தேவையில்லாமல் பேசாதீங்க, என்னை பற்றி விமர்சனம் விமர்சனம் பண்ணுறதுக்கு உங்களுக்கெல்லாம் எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் வந்து உட்காந்துட்டு எங்கள் வீட்டில் எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு எங்கள் அண்ணனையும் ஏமாற்றி கல்யாணம் பண்ணி வந்து உட்காந்துட்டு இருப்பேன், உன்னை பார்த்துட்டு நான் வந்து எதுவும் பேசக்கூடாதா? நீ என்ன வேணால் சொல்லிக்கோ, என்ன வேணால் பண்ணிக்கோ, நீ பண்ணது முழுக்க முழுக்க தப்பு, அப்படியெல்லாம் நான் வந்து ஒன்று விட்டுட்டு பேசாமலாம் போயிட முடியாது, நீ பண்ணதுக்கு பேசத்தானே செய்யணும், எங்களால் பேசத்தானே முடியும், நீ இத்தனை நாளாக வந்துட்டு இங்கே வந்து ஆடம்பரமாக இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏமாற்றி பண்ணியிருக்கையில உன்னையெல்லாம் சும்மா விடக்கூடாது. இந்த இடத்துல வேற யாராவது இருந்தாங்கன்னா இந்நேரம் நடக்கிறதே வேற, பொண்ணு பொம்பளைங்கிறனால உன் மேலே கை வைக்காமல் இருக்கிற, இல்லைன்னா அடிச்சு பல்லகளெல்லாம் உடச்சிருந்துருப்ப அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை பார்த்துருக்கிற நம்மளுடைய கோவப்படாமல் இருடா, கொஞ்சம் அமைதியாக இருடா அப்படின்னு சொல்கிறாங்க. பாருப்பா என்ன வேலை பார்த்து வச்சுட்டு இது பண்ணதெல்லாம் கரெக்டுங்கிற மாதிரி ஏதோ பேசிகிட்டு இருக்குது, இதெல்லாம் அடிச்சு பல்ல ரெண்டு கழட்டி கொடுக்கணும், இது இப்படியே விட்டோம்னா கண்டிப்பாக வந்து மனோஜ் பண்ணதான் கரெக்டு, ஸ்டேஷனில் ஒப்படைக்காம விட்டோம்னா இன்னும் மறுபடியும் இன்னொரு குடும்பத்தை போய் கெடுத்து குட்டிச்சவராக்க பார்க்கும், இதுக்கு வந்து தான் நல்லா இருக்கணும், அந்த சந்தோஷத்துக்காக என்ன வேணால் பண்ணலாம் அப்படிங்கிற டைப் இது, இதெல்லாம் சும்மா விடக்கூடாது.